கேரளாவில் பிரபல ராப் பாடகராக அறியப்படும் வேடன் என்கிற கிரந்தாஸ் முரளி மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொச்சி திருக்காட்கரை காவல் நிலையத்தில் இளம்பெண் மருத்துவர் ஒருவர் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். அந்த புகாரில் ராப் பாடகர் வேடன் என்கிற கிரந்தாஸ் முரளி திருமணம் செய்து கொள்வதாக தன்னை ஆசை வார்த்தைகள் கூறி ஏமாற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை சுமார் 2 ஆண்டுகளாக பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று தன்னை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அந்த இளம் மருத்துவர் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட பெண் அளித்த வாக்குமூலம் மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விவகாரம் கேரள திரையுலகிலும் சமூக வலைதளங்களிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகார் குறித்த செய்தி வெளியானதில் இருந்து பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். குற்றம் சாட்டப்பட்ட நபர் பிரபல ராப் பாடகராக இருப்பதால் இந்த வழக்கு பொதுவெளி கவனத்தை பெற்றுள்ளது. மேலும் காவல்துறையினர் இந்த வழக்கை விரைவாக விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு நீதி கிடைக்க செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்து வருகிறது. இருப்பினும் கிரந்தாஸ் முரளி தரப்பிலிருந்து இதுவரை எந்தவிதமான விளக்கமும் அளிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.